நல்லா உத்து பொறுமையா பாருங்க. எனக்கு வீடியோ டைம் போகும்.
எனக்கு ஏதோ பதட்டத்துல என்ன பாக்குறேனே தெரியல.
என்ன பாக்குறேன்னு தெரியலையா? நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு தம்பிக்கு வச்ச பேரை வந்துட்டு நான் வந்து வீட்டில் தான் சொல்ல போறேன். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் வந்து இந்த ஃபோட்டோ வந்து உங்ககிட்ட நான் வந்துட்டு காட்டவே இல்லை. இது என்ன கேலண்டர் பேப்பர் அப்படின்னா, நான் வந்துட்டு தம்பி போகிற அந்த டேட்டை வந்துட்டு அதை நான் கிழிச்சு வந்து வச்சிருக்கேன். அதான் இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இப்போ போலாமா? போயிட்டு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனா என்னன்னா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா
வளகாப்பு போட்டோ போட்டோமா ஆல்பம்ல? இல்ல, போடவே இல்லை.
போடல.
அதுல அழகா இருப்போம் ரெண்டு பேரும்.
அதுல வந்து அதெல்லாம் சொல்ல வந்தேன். அதனால அந்த வீடியோ போடுறேன். இந்த போட்டோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் காட்டணும்னு நினைச்சேன், காட்டல. சார் நல்ல வேளைக்கு நான் இந்த கையில வச்சிருக்கவும் நான் மாமா ஃபோன்ல வீடியோ எடுக்கிறேன், அதனால வந்து தெரிஞ்சிச்சு. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். என்னன்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்துட்டா எப்படி எடுக்க போறேன்னு தெரியல, பிரிச்சு பிரிச்சு. வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். மேலே தான் நான் பார்த்தேன். இப்போ வந்து நான் வந்து அப்பா ஃபோட்டோ கிட்ட, சாமி கிட்ட, எங்கள் தாத்தா கிட்ட, இந்த தாத்தா கிட்ட, இந்த லிஸ்ட்ல வந்து எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தா ஃபோட்டோ வந்து இங்கே இல்லை. அதனால தான் என்னால் வந்துட்டு வைக்க முடியல. எப்படியும் அதையும் கேட்டுருவீங்க, ஏன் உங்கள் அம்மாச்சி தாத்தா நீ அவங்க வைக்கல அப்படின்னு. இங்கே வந்து ஃபோட்டோ இல்லாதனால தான் நாங்கள் வந்துட்டு வைக்கல. இப்போ எல்லாத்துலையும் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம காட்ட போகிறது வந்து பிரியங்காட்ட தான் காட்ட போகிறோம். வாங்க காட்டலாம்.
பிளர் ஆகுது. ம்.
வா அம்மா. அம்மா எங்க? அம்மா வெளியே போக சொல்லுவோம்.
சரி, எடுங்க எடுங்க, காட்டுங்க.
போங்கம்மா, நான் காட்ட மாட்டேன்.
மா வெளியே போகணுமா?
நீ வெளியே அங்க போயிருமா. நீ வெளியே போ, நாங்க பேசுற நீ காதுல வாங்க கூடாதுமா. நீ அங்க போமா, வச்சா நல்லாவே இருக்காதுமா.
ம்.
ஏங்க நீ கத்தி பேசுறாத, அம்மா அங்கனே தான் நிக்குது. இன்னும் போய் காதுல நீ அங்க போய் நின்னு. எல்லாரும் வீட்டுக்குள்ள வா. இங்க வா, இங்க வா, நீ வா, இங்க வா.
வேணாம், இங்கே சொல்லு.
ஏற்கனவே ஃபர்ஸ்ட் தடவை இதே இடத்துல இருந்தேன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணப்ப நீ பார்த்த. இந்தா தம்பியோட பர்த் சர்டிபிகேட். என்ன பார்க்க போறான்னு தெரியல, பார்க்கலாம். நல்லா உத்து பொறுமையா பாருங்க. எனக்கு வீடியோ டைம் போகும்.
எனக்கு ஏதோ பதட்டத்துல என்ன பாக்குறேனே தெரியல.
என்ன பாக்குறேன்னு தெரியலையா?
ஜெய் விசாகன்.
எப்படி இருக்கு?
ஓ ராசா ஜெய் விசாகன் செம்மையே சொல்லவே இல்லை. ஏ கடைசி வரும் விசாகன் விசாகன் எங்களை எல்லாத்தையும் கட்டுப்பேத்தி விட்டு டென்ஷன் ஆக்கி விட்டு கடைசியா பாத்தீங்கன்னா ஜெய் விசா. இன்னைக்கு காலையில கூட அது வந்து எனக்கு பிடிக்காததுன்னு அப்படி இப்படி சொல்லிவிட்டு கடைசியா பாத்தீங்கன்னா ஜெய் விசாகன்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, ரொம்ப பிடிச்ச பேரு ஜெய் விசாகங்கிறது. அதனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஓ, இதனாலதான் வந்து இது ரொம்ப சர்ப்ரைஸாவே வச்சிருந்தாரு. நான் இன்னைக்கு காலைல தான் கேட்டேன், எங்க உங்க தம்பி வாங்கிட்டியான்னு கேட்டேன். கடைசியா நான் முன்னுக்கே வாங்கி வச்சுட்டேன்னு சொல்லி எவ்வளவு சர்ப்ரைஸ்.
பிரியங்கா நிஜமா இன்னைக்குதான் பிரியங்கா நானே கண்ணால பார்த்தேன் இது. அப்படி இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்ல.
இதுல வந்து ராசாலாம் எதுக்கு அம்மா பேரும் அதெல்லாம் வேணாம் அப்படி இப்படி இப்படின்னு என் மறைஞ்சதை என்னமா உருட்டுறாருன்றீங்க. பரவாயில்ல, ஜெய் விசாகன் நல்லா இருக்கு பையன் பேரு.
வாங்க இப்ப அப்படியே அம்மாட்ட கொண்டு போலாம். அம்மா என்ன பண்றாங்கன்னு தெரியல. வாங்க வாங்க பிரியங்கா வாங்க.
அம்மா வந்து அந்த அளவுக்கு எப்போதுமே வந்து நார்மல் ரியாக்ஷன் தான்.
ஆமா அம்மா, எங்க அம்மா வந்து என்ன சர்டிபிகேட் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அம்மா
சர்டிஃபிகேட் தான் அது.
அம்மா உன் பேர் என்னோட பர்த் சர்டிபிகேட்.
வாவ், வந்துருச்சா?
ஆனா இந்த விஷயம் வந்து பிரியங்காவுக்கு தெரியும். ஏதோ காலைல பர்த் சர்டிபிகேட் பேச அம்மாவுக்கும் சுத்தமா தெரியாது. பேர் எங்க இருக்குமா?
என்னம்மா ஜெய் விசாகன் இருக்கு.
எங்களை எப்படிலாம்
ஓ, என்ன எப்படி எப்படி எழுதுன? சானா சூப்பர் சானா, ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ எங்க அம்மா ஃபர்ஸ்ட் டைம்
அஞ்சு கை கொடு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பரவாயில்ல, சரண் சொல்லி என்னடா ரொம்ப ஃபீல் பண்ணான்ல ஜெய் விசாகன்னு. அது இல்லாம அமாவாசை அன்னைக்கு பிறந்தானே ஆஞ்சநேயர் பக்தரா ஜெய் விசாகன் தான் சொல்லணும்னு நினைச்சோம்.
ஜெய் வந்து எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நான் ஆஞ்சநேயர் சாமி கும்பிடுறதுனால ஜெய் வைக்கணுங்கிறது ஆசை.
ஜெய் ஜெயின்னு கூப்பிடணும்னு.
ஏன்னா ஜெய் ஜெய்னு ஷார்ட்டா கூப்பிடணும். எனக்கு கதிருக்கும் தான் ரொம்ப ஆசை, அம்மாவுக்கு சரணுக்கு.
எப்படி ரஞ்சித் வந்து ஜெயின்னு வந்து கூப்பிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொன்னானே.
எங்க 4 பேத்துக்கு ஜெய் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இப்ப நாங்க ஷார்ட்டா ஜெயின்னு கூப்பிட்டுருவோம்.
ஏன் ரஞ்சித், எப்படி நீ வந்து ஜெய் வந்து வடமொழி அதனால அது மாதிரிலாம் வைக்க மாட்டேன்?
என்ன பண்றது, போனா போதுன்னு உங்களுக்காக விட்டு கொடுத்துட்டேன்.
இதெல்லாம் ஏன்டி சொன்னாரு.
பரவாயில்ல ரஞ்சித் எனக்காக வந்துட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்தான்.
பரவாயில்ல.
கடைசியில பேர் வைக்கிறதுக்கு விட்டு கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
அவர் சொல்லுவாரு உனக்கு
நன்றி.
எங்க அப்பா கடைசியா டைலாக் விட்டு சொல்றேன், எனக்காக நீ எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அதே மாதிரி பேரையும் விட்டு கொடுத்த.
ஆமா, ஏன் இல்லையா?
நான் டைலாக்
ஏ
இல்ல இல்ல, நாங்க ரொம்ப
வந்துட்டு தான் சொன்னேன்.
சொல்லுவாரு. அப்படி சொல்லிதான் உன்னைய அப்படி சொல்லிதான் இதை நான் சாதனா கல்யாணம் பண்ணேன்னு சொல்ல போறாரு.
சந்தோஷம் தான் சொல்றேன், நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அப்படியா? இருந்தாலும் பேர் வந்து யாருக்கு மொத கூப்பிடணும்னா சரண் தான் மொத கூப்பிடணும்.
ஆமாமா, சரண் வந்து சொல்லிருக்கான்.
சரணா அவங்க அத்தையும் கூப்பிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க அத்தை கூப்பிட்டோம்.
பாப்பா நான் அவன்கிட்ட அதனாலதான் நான் காலையில சொன்னேன், சரண நீ வந்துட்டு வீடியோ கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதனால அவன் என்ன பண்ண போறான் அப்படின்னு தெரியல. வாங்க அடுத்த
இதனால வந்து நான் சாதனாவுக்கு வந்து காஃபி போட்டு தர போறேன்.
சரணா அவங்க சின்ன அத்தையும் கூப்பிட்டுக்கிட்டோம்.
ரொம்ப நேரமா கேட்டாங்க. இப்ப பேர் வச்ச சந்தோஷத்துக்காக சாதனாவுக்கு வந்து காஃபி போட்டு தர போறேன்.
ஏப்ரிங்க மட்டன்
எப்படி இது வந்ததுன்னு தெரியல, எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. எழுதி போனது சொன்னதும் தெரியும், எப்ப வந்துச்சுங்கிற என்னங்கிறது தெரியல. பேர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம் இந்த மனசுக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் ஜெய் விசாகன் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்களே.
ஜெய்வி சார் மட்டும் தான் உங்க அம்மா பார்த்துருக்கு. ஜெய்வி சார் மட்டும் தான் பார்த்துருக்கோம் உங்க அம்மா.
இன்சியல்.
இன்சியலா ராசா. ஓ, அம்மா அப்பா பேர் வச்சா? வா சோனா, சூப்பர் சோனா.
ஏன்னா இது வந்து எங்க அம்மாவுக்கு தெரியாது. எங்க சித்தி மட்டும் தான் சொன்னாங்க ஏன் வைக்கலையா அப்படின்னு. ஆனா வந்துட்டு இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அம்மாவுக்கு வந்து தெரியாது. இது வந்து யதார்த்தமா, அதனாலதான் எங்க அம்மாவுக்கு தெரியாதனால ஓ அப்படியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர் கேட்பாங்க, உங்க சித்தி மட்டும் வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்க போறாங்க.
சித்தி இல்லையா?
இப்போ அதாவது அதுக்கப்புறம் இப்ப 2 வருஷம் ஆயிடுச்சுல, அப்ப அதுக்கப்புறம் தானே ஒவ்வொரு இது நமக்கு வந்து தோணுது.
அவங்களுக்கு ஆசை, சித்திக்கு ஆசை, அண்ணன் பசங்களுக்கு வந்து இப்படி பேர் வைக்கணும், இப்படி வச்சிருந்தா வச்சிருக்கணும்னு ஆசை. சித்தியுமே வந்து சொன்னது வந்து விசாகன் தான் சொன்னாங்க. ஆனா இதுல சித்திக்கிட்ட நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியல. இப்ப ரீசெண்டா கூட பர்த் சர்டிபிகேட் எழுதி கொடுத்துட்டீங்களாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் கொடுத்துட்டோம் சித்தி அப்படின்னு சொன்னேன். ஒரு பேர் தானேம்மா அப்படின்னு கேட்டாங்க. எப்படா சொல்றேன்னு தெரியாம நானும் ஆமா சித்தி ஒரு பேர் தான் சித்தி, விசாகன் மட்டும் தான் சித்தி.
ஜெய் விசாகனுங்கிறது சேர்ந்து தான் வரும், பிரிச்சுலாம் வராது.
இல்ல அது ஜெயின்றது நம்ம சேர்த்திருக்கோம்னு தெரியாதுல்ல, அதுக்காக சொன்னேன். அதனால சித்தி கிட்ட வந்து நான் என்ன சொல்லணும்.
சொல்லிக்கோங்க. ரொம்ப சந்தோஷம் அஜித், ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து ஆனா மொத பேர் கூப்பிடும்போது சரணும் வந்துட்டாங்க வந்துட்டாங்க கூப்பிட்டுதான் அதுக்கப்புறம் கூப்பிடுவாங்க.
ஆமா நாங்க இன்னும் வந்து
ஆனா சரணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசை. என்கிட்ட சொல்லிட்டே இருந்தான், ஜெய் விசாகம் பிடிக்குது, மாமா தான் வந்து வடமொழின்னு வேணாங்கிறாரு. சரி ரைட்டு விடுங்க பாப்போம், விசாகன் மட்டும் பாருங்க அப்படின்னா. ஆனா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். அதே மாதிரி சரண் வந்து இன்னொரு விஷயமும் எனக்கு சரணால எனக்கு ரொம்ப சந்தோஷம். தூரத்துல இருந்தாலும் அவன் வந்து பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டான். அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அவனாதான் வந்து சொன்னான், இது மாதிரி வந்து அம்மா என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னான், அம்மா அப்பா பிறந்த நாள் அன்னைக்கு அவன் பேர் வச்சுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டான். அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம பிள்ளை வந்து அவரு இல்லைனாலும் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு வைக்கணும்னு சொன்னானேன்னு எனக்கு சரண் மேலேயும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் எல்லாம் அதை தான் நினைச்சுக்கிறேன். நான் வந்து கடவுள்கிட்ட வணங்குறது எல்லாமே பிள்ளைங்களுக்கும் நல்ல வழியும் நோய் நொடி இல்லாம நல்லபடியா இருக்கணும், எப்போதும் யார் மனசும் காயப்படுத்தாம நல்லா அதுங்க இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இருக்கிறதுக்கு கடவுள் கொடுப்பனை கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி ரஞ்சித். திருப்பி சொன்னாலும் பரவாயில்ல, நிறைய விட்டு கொடுத்துருக்குற, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இப்ப இதை அடுத்தது நான் சரண் வந்து வீடியோ கால் போட சொல்லியிருக்கேன். இதோட அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
என்ன கேக்குறாங்க? யூடியூப்ல இருக்கீங்களாண்ணா?
என் அப்பா இப்பெல்லாம் நாங்க போனா கூட எங்களை கேக்குறீங்க, அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல அப்பா இப்ப ரீசெண்டா ஒரு இதுக்கு போயிருந்தாங்க. அங்க போயிட்டு நீங்க யூடியூப்ல வரீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்பாய்க்கு அதை சொல்ல தெரியாம இந்த போன்ல படம் முடிச்சு வரீங்களே படம் முடிச்சு வரீங்களேன்னு அப்பா சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன் எல்லாரும் என்ன கேக்குறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன போய் கேக்குறாங்க
இல்லை, அந்த சாதாரண அப்பாயி தானே நீ, புரியக்க அப்பாயி தானே அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இப்ப இதை நான் காட்டுறேன். ஆனா எங்க அப்பாய்க்கு தெரியாது தம்பிக்கு என்ன பேர் வச்சிருக்கோன்றதும் அப்பாய்க்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
தம்பிக்கு பேர் வச்ச சர்டிபிகேட் பைய வாங்கியாச்சு.
ம் ஆ ஆ ஆ
உன் பேரை சரண் சொன்ன பேர் தான் வச்சிருக்கேன், ஜெய் விசாகன்னு.
சரி, என்ன செய்யணும்?
ஜெய் விசாகன்.
சகன். ம்.
எப்ப சொல்லு.
தெரியல, என்னமோ கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தா தான்.
அப்ப சொல் பை, ஜெய் விசாகன்.
ம். செகுதி சகன்.
ஜெய் சொல் பை.
செய்.
இனிமே அவனை ஜெயின்னு கூப்பிடுவா. விசாகன்
ம்.
பேர் நல்லா இருக்கா பைய?
ஆ, நல்லா இருக்கு.
என்ன எங்க அப்பாவுக்கு வந்து நாங்க சொல்ல அது எப்படி சொல்றேன்னு தெரியல.
வாங்க அடுத்தது பார்க்கலாம். சரண் வந்துட்டான். எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸா தான் வந்திருந்தான். எப்படியும் அக்காவின் சமையல்ல பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் வீட்டுல இருக்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தம்பியோட பேரை வந்து நான் வந்து சொல்லும் போது எல்லாருமே இருந்தாங்க. நான் சரண்ட்ட வந்து சொன்னேன்னு சொன்னேன். இந்த வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன், நான் சரணுக்கு வந்துட்டு வீடியோ கால் பண்ண போறேன்னு. அன்னைக்கு நைட்டு அவன் பண்ணவே இல்லை. நேத்தும் என்னால பண்ண முடியல. திடீர்னு காலையில வந்ததுனால நேர்லயே சரணுக்கு வந்து அந்த சர்ப்ரைஸை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு கொடுக்க போறேன். இல்ல ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு சரண், கண்ணை மூடி தரேன்.
டக்குனு கொடுங்க பெருசா.
பெருசா.
சரணோட சாரி தம்பியோட பர்த் சர்டிபிகேட்
ம்.
இங்கிலீஷ்ல இருந்து படிச்சுட்டு
11 024. ஜெய் விசாகன் போட்டிருக்கீங்க. ஆ?
சொல்லவே இல்ல.
நல்லா இருக்கு. ராசா ரஞ்சித் சாதனாவா?
ம்.
ரொம்ப சந்தோஷம், சூப்பரா இருக்கும்.
சரண் சொன்ன பேரு
சரணே, நீ சொன்ன பேர் எப்படி இருக்கு உனக்கு?
ஆ.
விசாகன் தானே பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் ஜெய் விசாகன் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
அதான் நீ சொன்ன பேர் தான் உனக்கு வந்திருக்கா?
ஜெய் விசாகன் சொன்னேன், அப்புறம் விசாகனை சூஸ் பண்ணோம்.
ஜெய் வேணான்னு சொன்னான்.
அதுக்கு சரண் வந்து எவ்வளவு இப்ப ரஞ்சிதா அம்மாக்கா இன்ஜின் வச்சிருக்காங்க, அப்ப அது மட்டும் வடமொழி இல்லையா அப்படின்னு என்ன கேட்டா வந்து
ஜெய் வேணானே நான். ஃபர்ஸ்ட் என்ன பேர் சொன்னேன்? ஜி ஜி ஜில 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 வருது, ஜில வருது,
ஆத்விக். ஜீல இல்ல
ஆத்விக்கு
ஜில வருதுன்ட்டு நான் அந்த பேரை நானே சொல்றேன். அதனாலதான் உங்களை ஜின்னு சொல்லி டக்குன்னு பண்ணேன்.
ஜி.
ஆத்விக்கு
ஜின்னு சொன்னாங்களே, அவங்க ஜி வரக்கூடாதுன்னு.
இல்ல நம்ம பேரை
ஜே.
அவங்க சொன்னதுக்குதான் அவங்க ஜி வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சொல்லுவோம். ஆமா, அது ஏதோ இஷ்யூ வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
அவங்க ஜி வரக்கூடாதுன்னு சொன்னா நான் ஜியை சொல்லி சொன்னேன். அப்புறம் ரஞ்சித்துக்கு ஜி தானே வருதுன்னு சொன்னேன்.
எனக்கு ஜி கிடையாது, ரஞ்சித் சி தான் வரும், ஜி வராது.
அப்படியா? சரி. இஞ்சி இஞ்சி அவன் என்கிட்ட சொன்னதே தான் சொன்னான். நீங்க மட்டும் வச்சிருக்கீங்க, இந்த ஜெய்ய வைக்க மாட்டேன்னு
இல்ல.
நம்ம ஆனாமா நம்ம போன்ல எடுத்தா எடுத்துடலாம்.
சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
அதுல கூட்டு குடும்பத்துல போட்டா அதுல என்னன்னு வந்துரும்.
இல்ல அதான்
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன பேர் சூஸ் பண்ணேன்னா அத்விக்னு சூஸ் பண்ணேன். அது கொஞ்சம் தெரியான பேர், நல்ல பேர் ஆத்விக்.
இவன் ஆத்விக்னு சொல்றான். ஆனா நான் சொல்றது வீடியோல சொல்லியிருந்தாங்க ஆத்விக் நல்லா.
ஆத்விக்
நான் வந்து ஆத்விக்னு சொல்லியிருந்தேன்.
ஆத்விக்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அதை வைக்கல. அப்புறம் தான் யோசிச்சு முருகன் பேர் நல்லா பியூர் பேரா பண்ணு. அத்விக்ன்றது முருகன் பேர் தான், நல்ல பேரா பண்ணு சொல்லி விசாகன் பார்த்தேன். அதனால ஸ்டைலாகவே ஜெய் விசாகன்னு சூஸ் பண்ணியிருந்தேன். அதை நான் வாட்ஸ்அப் குரூப்லயும் உடனே ஜெய் விசாகன் அனுப்பிச்சுட்டேன். அப்புறம் ரஞ்சிதம் வந்து இது வந்து ஜெயின்ட்டு நாட் சொல் தம்பி, விசாகன் வைக்கலாம் அப்படின்னா சரி ஓகே ஆசைப்படணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜி வர ஜின்னு வர்றது நார்த், அது என்ன வடமொழி சொல்லு,
வடமொழி.
ஜெய்.
வடமொழி சொல்லு.
வடமொழி.
அப்புறம் அவர் கேட்ட ரீப்ளே வரல.
கேட்டா அப்பா வச்சிட்டான்னு சொல்லி சமாளிக்கிறா.
அப்புறம் இப்ப
அதான் அப்ப வந்து இவங்களே சர்ப்ரைஸ்
ஏ, என் பேர் ஜி கிடையாது, நீ சொல்லி சமாளிச்சிட்டீங்க.
நான்
கடைசியா வந்து இப்ப
அப்பெல்லாம் பேசவே இல்லை. ஆனா நான் சரி விசாகன் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. விசாகன் அப்பா பார்த்தா கடைசியில ஜெய் விசாகன் நான் சொன்ன பேர் வச்சிருக்காங்க.
ஜெய் விசாகன்
சந்தோஷம்.
சொன்னேன் உன்னோட பேர் தான் ஓகே. நான் வந்து
ம்
சரண சொன்ன பேரு தான் இப்ப.
சரண்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், தாய் மாமன் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு சாதனாவுக்கு வந்து அவங்க அப்பா வச்சாரு, பிரியங்காவுக்கு பெரிய தம்பி தான் வச்சான்.
ம்
அதே மாதிரி நீ பெரிய தலை பிள்ளைக்கு நம்ம தாண்டா பேர் வைக்கணும், நீ ஒரு நல்ல பேரா செலெக்ஷன் பண்ணி எப்போதும் அவன் பேர் விளங்கணும்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே இப்ப அத பேர் தான் வச்சிருக்காங்க. எனக்கும் சந்தோஷம், சரணுக்கும் ரொம்ப மிக்க சந்தோஷம்.
அதை விட இன்னும் சந்தோஷம் என்னன்னா, சரண்கிட்ட வந்து வீடியோ கால் பண்ணி தான் நாங்கள் கேட்க, சாதனா கன்சீவா இருக்கானே வீடியோ காலில் தான் காமிச்சோம்.
தம்பி பிறந்ததையும் வீடியோ கால்ல தான் காமிச்சோம்.
இப்போ வந்து ஆனால் இப்போ பேருக்கு சரணே வந்துட்டான்.
ஆனா சாதனா வந்து ஒரே பிடிவாதமா இருந்துச்சு. இது மாதிரி ஒரு முருகனுக்கு போய் குழந்தைய மாத்துறதுக்கு கூட என் தம்பி இல்லாம நான் என்ன பண்றது, ஒரு தம்பியை வச்சுக்கிட்டு, அதனால என்ன விசேஷம் நடந்தாலும் சாதனா வந்து சரண் வந்துதான் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு. அதனால சரண் சாதனாவோட ஆசைப்படி பேர்
ம்
ஆ
வைக்கிறது இதாயிடுச்சு.
ம்.
ஆமா,
இது எடுக்கிறியா?
இது வந்து வீடியோல சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன், நான் திரும்பவும் சொல்றேன். ரஞ்சித் மாமா வந்து அவர் வந்து இவ்வளவு தூரம் வந்து ஜெயின்னு வைக்கிறதுக்கு அவரு தான் சொன்னாரு. அதனால நான் திரும்பவும் அவருக்கு தான் நன்றி சொல்றேன். ரொம்ப நன்றி மாமா. ஏன்னா வந்து ஜெயின்ற வார்த்தையை நான் யூஸே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு சரண். ஆனா எனக்கும் ஆசை சரண் சொல்லிட்டானேன்னு, அதை வந்து நான் வந்து பெருசுபடுத்தி என்னால வந்து கேட்க முடியல. ஏன்னா இந்த சைடு கேட்டாலும் இவருக்கு வச்சு கொரோனா வருது, சரண் சைடு வந்து மாமா சொன்னாரு. ஆனா இவனுக்கும் ஒரு ஃபீல். ரெண்டு சைடுமே என்ன சொல்ல தெரியுமா, ரெண்டு பேருக்குமே நான் வந்து மேலோட்டமா சரி ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான். கடைசியில எப்படி ரஞ்சிதமா நீ சொல்லுவாமா? சரண் நீ சொல்லு.
சரண் வந்து நீ ரஞ்சித் வந்து நீ ஆதிரன்னு நீ ஆசைப்பட்ட, நீ வைக்கணும்னு, பரவாயில்ல, எங்களுக்காக ஃபர்ஸ்ட் குழந்தைனால எங்க உரிமைக்காக எங்களுக்காக விட்டு கொடுத்துட்ட. அடுத்த குழந்தைக்கு உனக்கு என்ன விருப்பமோ அதுக்கு பேர் வச்சுக்க. சரண்.
சரண் நீ சொல்லு.
ஆமா சித்தி வந்து ஓகே. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எந்த பேர் நான் தான் வைப்பேன். சித்தியா இருந்தாலும் சரி, ரஞ்சிதா அம்மா சரி, எந்த யாரா இருந்தாலும் சரி, யாருக்கும் அம்மா வந்தாலும் விட்டு தர மாட்டேன், நான் தான் வைப்பேன்னு இப்படி தான் வந்தேன்.
ஆமா, அத சொன்னா உன்னோட உரிமை தான் தம்பி.
நானும் ரொம்ப சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நேம் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி ஒரு பேருமே நல்ல பேரா கிடைக்கவே இல்லை. அப்பதான் அத்விக்ன்ற பேரை சூஸ் பண்ணேன். அப்புறம் அது டீசலெக்ட் ஆகும். அப்புறம் விசாகன்ற பேர் ஓகேவா இருந்துச்சு.
அத்விக் அஜித் பையன் பேர் இல்லை?
அப்புறம் தான் அதான் இந்த பேர் எங்கேருந்து வந்துச்சு பார்த்தா, அப்புறம் அஜித் பையன் பேரு அத்விக் ரவிச்சந்திரன், அத்விக் நினைக்கிறேன், அத்விக் அஜித் குமார், அத்விக் அஜித் குமார்.
ம். ஆமாம், அத்விக் அஜித்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டேரக்டர் அத்விக் ரவிச்சந்திரன். அப்பதான் எங்க வச்சு டக்குன்னு தெரியல, டக்குன்னு அத்விக்னு வந்துச்சு.
ஆனா சரண் சொன்னது வந்து ஒரு ஒரு பேரா சொல்லிட்டு அத்விக் ரவிச்சந்திரன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம்
அப்ப நான் உடனே சொன்னேன், ஏன்டா ரவிச்சந்திரன் வைப்பானே, அத்விக் ரஞ்சித்னு வச்ச. ஒரே சிரிப்பு இவங்களுக்கெல்லாம். அது ஒரு தான் போச்சு.
அப்புறம் யோசிச்சு பார்த்தா விசாகன் பேர் நல்லா இருந்துச்சு. சரி விசாகன்னு, விசாகன் நிறைய பேர் வச்சுட்டாங்க. சரி டிஃப்ரெண்டா அப்படின்னு ஜெய் விசாகன்னு அது சொன்னேன். அதை வச்சா சொன்னேன்.
ஆமா, அவங்க அப்பா வந்து சாதனான்னு பேர் வச்சாரு.
எனக்கு
அப்புறம் சரணுன்னு சுசில்வனன் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சரணன்னு பேர் வச்சாங்க. பரவாயில்ல, உன்னோட பேரும் விளங்கிருச்சு.
சுசில் வனன்.
நீ வந்து அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லாம் பண்ணிட்ட, அது வரைக்கும் சந்தோஷம்.
நல்லா இருக்கு பேரு, சந்தோஷம்.
ஆனா இதெல்லாம் வந்து நமக்கே தெரியாம இத பர்த் சர்டிபிகேட் எழுதிட்டு இத வாங்குறப்ப நம்ம இல்லாம இருந்திருக்கோம் பாரு. அவனுக்கு ரஞ்சித்துக்கு வந்து ஒரு லக்கா இருந்திருக்கு. நாங்க இல்ல அப்ப ஊர்ல.
இத நிஜமா நானே பார்க்கவே இல்லை. வீடியோ எடுக்கிற அன்னைக்கு தான் குடும்பமான்னு கேட்டேன் நான். அப்பதான் நானே இதை கையில வாங்கி பார்த்தேன். அதனால பேசிக்கிட்டீங்களா? வீடியோ முடிச்சுட்டா? சரணோட நாங்க சொல்லி இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட வர பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாய்.